ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து மெஹந்தி கிளாஸ் ஆன்லைனில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஆன்லைனில் ஜாயின் பண்ணால் அது வந்து எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து நான் தினமும் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணதுமே 350 ரூபா வந்து இதுக்கு தனியாக கட்டி இந்த மாதிரி வந்து ஒரு கிட்டு வாங்க சொல்லியிருந்தாங்க. அதில் வந்துட்டு யூக்காலிப்ஸ் இருந்தது, ஸ்டோக்கிங் பேக் இருந்தது, அப்புறம் மெஹந்தி பவுடர் இருந்தது, அப்புறம் இந்த பைப்பிங் பேக்ஸ் இருந்தது, செலஃபோன் ஷீட்ஸ் இருந்தது, அவங்க கட் பண்ணி வச்சுருந்ததும் இருந்தது. எல்லாமே வந்து தெளிவாக எல்லாமே போட்டு தந்திருந்தாங்க. ஒரு சின்ன பின் கூட தந்திருந்தாங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து கோன் ரோல் பண்ணி எப்படி சீல் பண்ணலாம் அப்படின்றது வந்து தெளிவாக எனக்கு சொல்லியிருந்தாங்க. இந்த அவங்க கொடுத்த 350 ரூபாவில் வந்து இதெல்லாம் தான் இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கக்கூடிய பொருள் வந்து இந்த வந்து செல்லோ டேப் தான். பெருசாகவும் எடுத்துக்கலாம், சின்னதாகவும் எடுத்துக்கலாம், ரெண்டும் இருக்கிறது நல்லது தான். நான் சொன்னல பின்னு, இதுதான் அந்த குட்டி பின்னு. அதுக்கப்புறமா வந்து நம்ம டானிக்கு டப்பா இருக்குல்ல, அது வந்து மெயினாக தேவைப்படுது. இதில் தான் வந்து அளவு எடுப்போம் நம்ம. அப்புறம் வந்து நம்ம ஒரு கத்திரிக்கோல் இருக்கணும், ஒரு A4 sheet இருக்கணும், ஒரு பென் இருக்கணும். இதெல்லாம் தான் நமக்கு தேவையான பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி.